1% 2% இருக்க பிராமின்ஸ் மட்டும்தான் வந்து நல்ல ஜட்ஜஸ் இருக்காங்களா? ஏன் மத்தவங்க வாய்ப்பே தர மாட்டேங்கிறீங்களா? ஒரு கம்யூனிட்டி மக்கள் மட்டும் தான் முன்னுரிமை தராங்க, மத்த மக்கள் எல்லாம் படிச்சவங்க இல்லையா?
ஒரு ஐயர் தாங்க அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஒரு எஸ்சிய கையை பிடிச்சி கூட்டு போனான்.
ம்
பிராமணனை போட்டது நன்று, சூப்பரும் நான்.
ம் ம் அது மாதிரி ஒரு தவறான கருத்தை வந்து இது மாதிரி இடத்துல சொல்லாதீங்க.
நீதிக்கு அறிவாளி.
ஒத்துக்கவே முடியாத கருத்துங்க அது.
சார், நீங்க ஒத்துக்கல, நீங்க தனியா பேட்டி கொடுங்க சார். காந்தி இருக்காரு, காமராஜர் இருந்தார்ல, ஒரு தாழ்த்தப்பட்டவனை இழுத்துட்டு போக வேண்டியதானே நீங்க கோயிலுக்குள்ள.
ரொம்ப நல்ல
சார் எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வந்து
ஐயா வணக்கம்.
வணக்கம்,
இது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம்.
வாங்க.
நேற்று நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி திரு எம் வில்சன் அவர்கள் ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டார் ஒன்றிய அரசை பத்தி.
ம் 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 எஸ்.
அதாவது கடந்த 2018 முதல் 2023 வரை உயர்நீதிமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் இதுவரைக்கும் 669 நீதிபதிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, 2018ல இருந்து 2023 இருக்கும். இதுல எஸ்சிக்கு 21 ஜட்ஜஸ், எஸ்டி அவங்களுக்கு வந்து 12 பேர், ஓபிசிக்கு வந்து 78 பேர். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை தான் கொடுத்துருக்காங்க 669ல 661ல. ஆனா 75% கிட்டத்தட்ட 400, கிட்டத்தட்ட இல்ல 499 ஜட்ஜஸ் இந்த 5 வருஷத்துல பிராமின்ஸ் கம்யூனிட்டியை மட்டும், அந்த ஒரே கம்யூனிட்டியை மட்டும் அவங்கள இருக்க ஜட்ஜஸ் மட்டும்தான் வந்து இந்தியா முழுமையே போட்டிருக்காங்க. அப்போ இந்தியா வந்து எல்லா தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஓபிசி இருக்காங்க, பிசி இருக்காங்க, எஸ்சி இருக்காங்க, எஸ்டி இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
ம்
1% 2% இருக்க பிராமின்ஸ் மட்டும்தான் வந்து நல்ல ஜட்ஜஸ் இருக்காங்களா? ஏன் மத்தவங்க வாய்ப்பே தர மாட்டேங்கிறீங்களா? அது இந்த கடந்த 2018 2023 இந்த 5 வருடத்துல மட்டும்தான் இந்த இந்தியா முழுவதும் இது அப்பாயின்மெண்ட். நேற்று பார்லிமெண்ட்ல இதை பத்தி பேசியிருக்காங்க. அப்போ பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி எதை நோக்கி பயணிக்குது? அவங்க எதுக்கு முன்னுரிமை தராங்க? ஒரு கம்யூனிட்டி மக்கள் மட்டும் தான் முன்னுரிமை தராங்க, மற்ற மக்கள் எல்லாம் படிச்சவங்க இல்லையா? மத்தவங்க எல்லாம் வாய்ப்பு தர மாட்டாங்களா? இதுக்கு உங்களுடைய கட்சி சார்பா நீங்க என்ன ஒரு இதை சொல்ல வரீங்க?
அதாவது வந்து இது என்னுடைய கருத்து.
ஓகே, உங்களுடைய கட்சி கருத்து இல்ல.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றது, தாஸ் பாண்டியன் பதில் சொல்றேன்.
ஓகே. ம்
பிராமணன் வந்து கிட்டத்தட்ட காந்தி வரும்போதும் காமராஜர் இருக்கும் போதும் இந்த நாட்டில் வந்து ஒரு எஸ்சிய மதுரையில் ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள விடலை. அப்படி ஒரு தீண்டாமை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது வைத்தியநாதர் ஐயர்னு நினைக்கிறேன், வைத்திலிங்க அது ஐயரோ ஒரு ஐயர் தாங்க அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஒரு எஸ்சிய கையை பிடிச்சி கூட்டு போனான்.
ம். ஓ, சந்தோஷம். ம் ம்
ஏன்னா ஒரு அடிமைப்பட்டு கீழே கிடந்தவனை இது வரைக்கும் எத்தனையோ நீங்க ஓபிசி நீங்க எம்பிசி நீங்க எத்தனையோ இருக்கான், எவனும் கூட்டு போல.
ம்.
அதே மாதிரி இந்த நாட்டில் கத்தி எடுத்து ஒரு தெருவில் எவனையும் அவன் வெட்டல, எவன் பொண்ணுக்கும் எவன் மண்ணுக்கும் ஆசைப்படல.
யார் அந்த மக்கள்?
பிராமணனை பத்தி நான் பேசுறேன், அந்த மக்கள் இல்ல, பிராமணனை பத்தி சொல்றேன் சார்.
ஓகே. பிராமணன் வந்து இது வரைக்கும் எதுலயும் வெட்டு குத்துல இறங்கல, ஓட விட்டு விடல.
எவனையும் ஓட விட்டு வெட்டல, எவன் பொண்ணுக்கும் எவன் மண்ணுக்கும் வந்து அவன் ஆசைப்படல, கூட்டிட்டு ஓடி கல்யாணம் இருங்க.
ம் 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 ம்
ஒரு அதிகாரத்தையே துஷ்பிரயோகம் பண்ணல, நேர்மையானவன்.
ம்
நான் எனக்கு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட்லயும் நம்ம உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் ஜுடிஷியல்லையும் ஒரு பிராமணனம் மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரியை நான் பார்த்ததே இல்லை.
ம் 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 ம். இது உங்க கருத்து, உங்க கருத்து.
இல்ல கேளுங்க சார், என்னுடைய கருத்து தான் சார், எனக்கு நடந்ததை தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
இந்த நாட்டில் அவன் தான் அறிவாளி, நீதிக்கு அவனை போட்டதுதான் உண்மை.
மத்தவங்க முட்டாள்ன்றீங்க இல்ல? அப்ப மத்த
இங்க பாருங்க, பிராமணன் நீதிக்கு வந்ததுதான் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா பிராமணன் தான் நீதிக்கு வரணும்
ம் ம். மத்தவங்க யாருக்கும் நீதியை பத்தி தெரியாது.
சார். நீதி நீ நேர்மையா இருக்கணும்.
நீதி நேர்மை மத்தவங்க யாரும் செய்ய மாட்டான்.
நீங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும் சார்.
ஆ.
அவனுக்கு படிப்பை தவிர எதுவும் தெரியாது சார். படிச்சிட்டு நீங்க இப்ப இங்க பாருங்க, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு சார், எனக்கு தெரிஞ்சு அட்வொகேட்டுக்கு படிச்சவன் எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறான்.
ம். படிப்பறிவு சுரைக்காய் உதவாத ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? ம் ம். சரி.
அட்வொகேட் நீதி என்பது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
ம். சொல்லுங்க.
அதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு சொல்றேன்.
ம்
பிராமணனை போட்டது நன்று, சூப்பரும் நான்.
ம் ம். அது மாதிரி ஒரு தவறான கருத்தை வந்து இது மாதிரி இடத்துல சொல்லாதீங்க.
ஏன் எதுக்கு தவறான கருத்து?
ஏன் எப்படி நீங்க சொல்றீங்க? ஏன் பிராமணன் மட்டும் தான் நல்லவனா, மத்தவங்க நாதாரியா?
உங்களுக்கு ஏன் உங்களுக்கு புத்தி இருந்தா படிக்க வேண்டியதானே, நீங்க போய் ஜட்ஜி ஆக வேண்டியதானே சார்.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். ஏங்க எங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்க.
நீங்க என்ன வாய்ப்பு தர மாட்டேங்கிறோம்?
எந்த வாய்ப்பு நீங்க தந்திருக்கீங்க?
உங்களுக்கு படிக்கிறதுக்கு பரீட்சை எழுதுறதுக்கு தனியா கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணுமா?
தவறான கருத்து தான் சார், தவறு.
தவறு தவறு. நீங்க ஏன் கருத்து நீங்க எப்படி தவறுங்களா?
1.5% கண்டிப்பாங்க.
ஏன் கருத்து எப்படி தவறுங்களா சார்?
நீங்க சொல்றது என்ன சொல்றீங்க?
நான் சொன்னதை நீங்க போடுங்க.
பிராமணன் மட்டும்தான் நல்லவன், பிராமணன் மட்டும்தான் நல்லவன், மத்தவங்க வந்து கெட்டவன்றீங்க.
நீங்க பாருங்க, நீங்க ஏன் கருத்தை தவறுலாம் சொல்லக்கூடாது.
இல்ல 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 இல்லங்க, இல்லங்க, ஒத்துக்க முடியாத கருத்துங்க, ஒத்துக்கவே முடியாத கருத்துங்க.
என் கருத்து ஆமா, பிராமணன் தான் அறிவாளி, பிராமணன் தான் நீதிக்கு அறிவாளி. சார் நீங்க ஒத்துக்கல, நீங்க தனியா பேட்டி கொடுங்க சார், நீங்க தனியா பேட்டி கொடுங்க.
அதெல்லாம் அப்படியே முடியாதுங்க. ஏன்னா ஒரு நிமிஷம், அப்படிலாம் முடியாதுங்க.
என் கருத்து நீங்க நியாயம் அநியாயம் சொல்லக்கூடாது.
ஒரு கருத்து ஒரு பொது கருத்துனா அது கரெக்டா பேசணும்.
நீங்க என்ன பொது கருத்து?
நீங்க சொல்றது என்ன பேசுறீங்க?
பொது கருத்து தான் நான் சொல்றேன், அது நியாயம்தான், உண்மைதான்.
எப்படி நீங்க சொல்லலாம்? எப்படி நியாயம்?
அவன் படிச்சு வரான், அவன் படிக்க.
பிராமணன் மட்டும்தான் சார்.
பிராமணன் மட்டும் தான் படிச்சோம், மத்தெல்லாம் முட்டாளா என்ன?
நீங்க முட்டாள் நீங்க சொல்லிட்டா நீங்க மத்தவன முட்டாள்னு சொன்னா முட்டாள் தான்.
அவனு மட்டும் தான் புத்திசாலி இருக்க, மத்தெல்லாம் புத்தி இல்லாதவனா?
நீங்க சொன்னா நீங்க மத்தவனை எப்படி முட்டாள்னு சொல்றீங்க சார்?
அப்படிதாங்க நீங்க சொல்ல வர கருத்து அப்படிதாங்க தவறான கருத்தை வந்து நீங்க வந்து
நீங்க மத்தவனை எப்படி முட்டாள்னு சொல்றீங்க? நான் மத்தவனை இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொன்ன கருத்து பிராமணன் அறிவாளி, பிராமணன் அறிவாளி சார்.
நீங்க இங்க பாருங்க, நீங்க சொன்ன கருத்து அதுதான். அதாவது அவன் ரோட்ல வந்து இல்ல அவன் வந்து ஏங்க ஒரு நிமிஷம், அவன் ஐயா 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 இல்ல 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 ரொம்ப ரொம்ப தவறான, ரொம்ப தவறான கருத்தை விதிக்கிறீங்க தாஸ் சார்.
சார் அவனுக்கு ஒருவனுக்கு தான் இந்த நீதித்துறையில இருக்கிறதுக்கும் இந்த அடிமைப்பட்டு கிடக்கிறவன் மேல தூக்குறதுக்கும் அவன் ஒருவனுக்கு தான் சார். சார் அவங்க ஒருவருக்கு தான் சார் தெரியும்.
அப்படி சொல்லவே சொல்லாதீங்க.
சார் நீங்க என்ன பண்ணிட்டீங்க சார்?
ஒரே ஒரு அவன் மட்டும் தான் அறிவாளி, மத்த வந்து முட்டாளு நீங்க சொல்லாதீங்க.
நான் சொன்ன கருத்துக்களுக்கு அவன் சார் நீதித்துறைக்கு அவங்க வேணும்
ஏன் நீதித்துறைக்கு மத்தவங்க படிப்பு இல்லையா?
சார். நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்ட கேள்வி என்ன கேட்டீங்க சார்?
எவ்வளவு நேர்மையானவங்க இருக்காங்க. அதே தாங்க நாங்க இப்போ கேட்கிறேங்க.
நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன கேட்டா சொல்லுங்க.
500 பேர் 600 பேர்.
500 பேரை வந்து நீங்க வந்து வந்து பிராமணர் மட்டும் தான் நீங்க ஜட்ஜா போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா, படிச்சு வராங்க.
மத்தவங்க யாரும் வந்து நேர்மையா இருக்கிறவங்க இல்ல. ஏன் மத்தவங்க படிக்காம வரா?
நீங்க படிச்சு ஏன் நீங்க அவங்க ஏன் 500 பேர் வராங்க?
ஏங்க ஆயிரக்கண ஒரு நிமிஷங்க, இந்த 60-75 வருஷத்துல எவ்வளவு பெருசா வந்திருக்காங்க.
நீங்க படிச்சிருந்தா நீங்க வந்திருப்பீங்களா 500 பேரு? சார் நீங்க படிச்சிருந்தா 500 வந்திருப்பீங்களா சார்?
ஐயா தாசார் ஒரு நிமிஷம், நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ கொஞ்சம் கணக்க பாருங்க.
சார் இங்க பாருங்க, நீங்க சொன்ன எம்பிசியும் நீங்க சொல்ல பிசியும் நீங்க சொன்ன ஓசியும் இங்க பாருங்க, நீங்க உங்களாலதான் மேல பிராமணர் இருக்கான், இடையில இருக்கிற 10 சாதிகள் தான் அடிமைப்பட்டு இருக்கணும் மிதிக்கிறீங்க.
ஓபிசியோ எஸ்சி எஸ்டி அவங்க வந்து யாரும் படிக்கல. ம் ம்
பிராமணன் ஒண்ணும் மிதிக்கல. பிராமணன் என்னைக்கு எசிய மிதிச்சிருக்கான்? என்னைக்கு அடிமைப்பட்டு வச்சிருக்கான்?
அப்படியே கை தண்ணி கூட்டு வந்துடுறாங்களா?
ஆமா சார், பிராமணனை எச்சிய வந்து ஒருத்தனை கோயிலுக்குள்ள கூட்டு போனது பிராமணனே
தவறான கருத்துங்க. லட்சத்துல ஒரு விஷயத்த சொல்லிட்டு இதே மாதிரி அதுக்கு எவ்வளவு இருக்குங்க.
சார். அவன் கூட்டு போனதுக்கு அப்புறம் நாய் கூட கூட்டு போகும் சார்.
ஏங்க அதெல்லாம் பேச்சே இல்லைங்க.
அவன் இங்க பாருங்க, ஒரு பிராமணன் ஒரு ஐயர் தான் மதுரையில இதே காந்தி காமராஜர் நடுவுல ஒரு ஐயர் தான் கூட்டு போனது.
அதாவது ம்
ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனை வாடா கோயிலுக்குன்னு ஒரு பிராமணன் தான் கூட்டு போனான் சார்.
ம் அப்ப பெரியார் கூட்டு போல, காமராஜர் கூட்டு போல, அண்ணா கூட்டு போல, எம்ஜிஆர் கூட்டு போல, கலைஞர் கூட்டு போல.
பெரியார் இது பக்கத்திலே வராது. பெரியாரு அண்ணா காமராஜர்லாம் அப்புறம், அதெல்லாம் அப்புறம் கூப்பிட்டு என்ன சார் பண்றது சார்?
ஏங்க என்னங்க பேசுறீங்க? அப்புறம் இப்புறம் பேசக்கூடாதுங்க.
நீங்க அதெல்லாம் அடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் வரலாற போய் படிங்க.
சரி.
பெரியார் எப்ப கூட்டு போனாரு, அண்ணா எப்ப கூட்டு போனாரு, காமராஜர் எப்ப கூட்டு போனாரு?
இவர் வந்து ஒரு 300 வருஷம் முன்னாடியே கூட்டு போயிட்டாரு.
காமராஜர் காந்தி இருக்கும் போதே கூட்டிட்டு போனது ஒரு ஐயரு, ஒரு பிராமணன்
ஒரே ஒரு பிராமணன் நல்லவரா இருந்தா மத்தவங்க எல்லாமே வந்து இதாயிடுறாங்களா?
சார். நீங்க அதுக்கு முன்னாடி கூட்டு போயிருக்க வேண்டியதானே சார்?
ஏன் கூட்டு போல?
காந்தி இருக்காருல, அதுக்கு முன்னாடி காந்தி இருக்காரு, காமராஜர் இருந்தார்ல, ஒரு தாழ்த்தப்பட்டவனை இழுத்துட்டு போக வேண்டியதானே நீங்க கோயிலுக்குள்ள சார்?
சரி. ஏங்க தாழ்த்தப்பட்டவங்க வச்சுதானே அவங்க அன்னைக்கே கூட்டு போனாங்க.
நீங்க எங்க பாருங்க, பொய்யான விவாதம் இருக்கக்கூடாது
தாழ்த்தப்பட்டவங்க உரிமைக்காக தானே அந்த தலைவர்கள் நல்ல தலைவர்கள் போராடினாங்க.
சார். நீங்க நல்ல தலைவர் அப்புறம் வச்சுக்கோங்க, நீங்க அடுத்த வாதம் வைங்க சார்.
நீங்க பிராமணர் பத்தி சொல்றீங்க. அவங்க அவங்க சரிங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க நல்ல தலைவர் அடுத்த வாதம் வைங்க. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா?
இந்த சுதந்திர சரி சரி சார், ரைட்டு
சாதி எப்படி தமிழ்நாட்டுல உருவாச்சு, எப்படி கீழ்வெண்மணியில 44 கொலை நடந்துச்சு, பெரியார் எப்படி அடைக்கலம் கொடுத்தாரு, அதெல்லாம் நாங்க சொல்றோம் சார்.
ரைட்டு. இவ்வளவு ஐயா சார் ரொம்ப ரொம்ப நல்லவர், எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க வந்து கேள்வி கேள்வி மட்டும் கேளுங்க, பதில் நாங்க சொல்றோம்.
ஒரே இந்த சுதந்திரத்துக்கு அதுதான், இந்த சுதந்திரத்துக்கு எந்த பிராமணன் வந்து ஜெயிலுக்கு போனான்? எந்த பிராமணன் வந்து ஜெயிலுக்கு போனான்?
போக வேண்டிய அவசியமே இல்லையே, போக வேண்டிய அவசியமே இல்லையே.
ஏன் அவசியம் இல்ல? ஏன் அவரு தானே அவசியம் சுதந்திரம்.
நீங்க முன்னாடி ஓடி போனீங்கன்னா நானும் ஜெயிலுக்கு போற மாதிரி வடிவேல் மாதிரி முன்னாடி ஏறி போனீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பா?
ஏன் அப்ப ஆங்கில அந்த வாட்டி போயிருக்க வேண்டியதானே? ஐயா அதெல்லாம் அதாவது பிராமணர் வந்து நீங்க படிங்க சார்.
பகத்சிங் கதையை படிங்க சார். அவர் எப்படி சுதந்திர தியாகியானார்னு, எப்படி ஜெயிலுக்கு போனார் நீங்க படிங்க, படிச்சுட்டு வாங்க.
சரி சரி, அப்ப வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சுதந்திரம் வாங்கி தரல, கப்பலோட்டிய தமிழன் வந்து வாங்கி தரல, ஜான்சி ராணி வாங்கி தரல.
நான் சொல்றேன் சார், வீரபாண்டிய கட்டபொம்மா சார், வீரபாண்டிய கட்டபொம்மை எப்படி வந்தாரு?
நீங்க சொல்ற பிராமணர், ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற பிராமணர் என்னைக்கு வந்து எதை செஞ்சிருக்காங்க?
வீரபாண்டிய கட்டபொம்பு யாரு சார்? கட்டபொம்மை யாரு, கட்டக்கொம்பு யாருன்னு வரலாறு படிங்க சார்.
நீங்க அதுதான் நான் சொல்ல வரேன்.
நீங்க சிவாஜி படத்தை பார்த்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனை பேசாதீங்க.
சிவாஜின்னு ஒரு இம்ப்ரெஷன்
நீங்க வந்து வீரபாண்டிய கட்டக்கொம்புன்னு ஒரு அவருடைய ஆந்திராவில இருந்து வந்த கதை இருக்கு, பாஞ்சாலங்குறிச்சிக்கு கைத்தா இருக்கு.
இருக்கு. ம்
நீங்க அந்த கதையை படிங்க, அந்த புக்கை படிச்சுட்டு பேசுங்க.
ம் ம்
அதெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகினா எல்லாத்தையும் சொல்லிட முடியாது.
இன்னும் ஒரு முறை இன்னொரு முறை சிறப்பாக சந்திப்போம். மற்ற விஷயங்களை மிக விரைவில் நம்ம பேசுவோம். நன்றி தாஸ் சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி, வணக்கம், ஜெயந்த்.